வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற கிராமத்தில் நடந்த ஒரு அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் இந்த சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களில் வந்து விளைநிலங்கள் வந்து அதிக அளவு இருக்குங்க. இந்த வனப்பகுதியை ஒட்டி அந்த வனப்பகுதியை ஒட்டியிருக்கிற விளைநிலங்களை வந்து அந்த நிலத்துல வந்து விதைச்சிருக்க விதைகள் வந்து வளர்ந்து கதிர் முற்றி அந்த அறுவடைக்கு தயாராகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்டு விலங்குகள் வந்து தொல்லை ஏற்படுங்க. குறிப்பாக இந்த வேர்க்கடலை, அதாவது இந்த கலக்காலம் போடும் போது இந்த காட்டு பன்றிகள் வந்து தோண்டி அதை சாப்பிட்டு போயிடுங்க. பயிர்கள் வந்து சேதமடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்தர் வந்து காவலுக்கு போகிறத வழக்கங்க. அப்படி காவலுக்கு போன இடத்துல கேம்ப் போட்டு தங்கியிருந்த ஒரு இளைஞருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் வீடியோவோடைய ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே இரண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் நம்மளோட சப்ஸ்கிரைபரான சரவணன் அப்படின்ற நபருக்கு தாங்க இந்த அமானுஷ திகில் சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இந்த அமானுஷ திகில் சம்பவத்தை தான் நம்மளுக்கு அப்படியே வாட்ஸ்அப்பும் பண்ணியிருக்காருங்க அவர். அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டம் கல்லூரி விடுமுறை, அதாவது காலேஜ் எல்லாம் மூணு வருஷம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கே வந்து செட்டில் ஆயிடுறாருங்க. அப்படி செட்டில் ஆன இரண்டாவது வாரத்தில் வந்து அவங்களோட அப்பா வந்து காவலுக்கு போன இடத்துல இரவு நேரத்தில் வந்து இந்த காட்டு பன்றிகளை துரத்திட்டு போகும்போது கீழே விழுந்து கால் முறிவு ஏற்பட்டுருதுங்க. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவை வந்து வீட்டில் அவர் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு இவர் வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்கிறாருங்க. என்னதான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் இவருக்கு விவசாயி மேலேயும் விவசாயத்து மேலேயும் ரொம்பவே பற்று அதிகங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட விளைபொருட்களை வந்து சேதமடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட அந்த காலேஜில் வந்து டூர் போகும்போது இந்த கேம்பிங் டிவைஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்காருங்க. அதை எடுத்துக்கிட்டு போகிறாரு. வனப்பகுதியை ஒட்டி இருக்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, சரி இந்த டைம் நம்ம என்ன பண்ணணும்னா வனத்தை, அதாவது நிலத்துல வந்து காவலுக்கு இருக்கக்கூடாது, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உள்ள இந்த மூங்கில தான் இருக்குல்ல, அதில் வச்சு ஒரு ட்ரீ ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு நம்ம இங்கே இருப்போம்னு சொல்லிட்டு பகல் பொழுதுல போயிட்டு தனியாளவே என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு இந்த மூங்கில்லாம் வச்சு ஒரு மேடை மாதிரி செட் பண்ணுறாருங்க. அந்த மூங்கில் மரத்தில் வந்து ஃபயர் கேம்ப் போகிறதுக்கு இந்த விறகெல்லாம் வெட்டி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாருங்க இந்த சரவணன். அப்படி போயிட்டு இரவு வந்து எட்டு எட்டேகால் தோராயமாக என்ன பண்ணுறாருன்னா, அவரோட சைக்கிள் ப்ளஸ் கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு மினி ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டு பவர் பேங்க்கோட அந்த விளைநிலத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாருங்க. அங்கே ஆல்ரெடி கயிற்று கட்டில் ஒன்று இருக்குங்க, அந்த மரத்தில் தூக்கி கட்டி வச்சுட்டு போயிருக்காரு, புதரில் வந்து யாருக்கும் தெரியாமல். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த டைம் வந்து இந்த விளைநிலத்தில் வந்து இங்கே தங்க வேண்டாம், இங்கே வந்து ஓப்பன் பிளேஸாக இருக்குது, பனி வந்து பெய்யும் போது மேலே வந்து இறங்கும், அதனால நம்ம வந்துட்டு அந்த விளைநிலத்துலேருந்து கரெக்டாக ஒரு நாற்பது மீட்டர் தாங்க பக்கமே வனப்பகுதி, சத்தியமங்கலம் வனப்பகுதிங்க. வனவிலங்குகள் வந்து அதிக அளவு நடமாட்டம் இருக்கிற ஏரியா.
இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த காட்டு பன்றிகள் தான் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். ஒரு சில சமயங்கள் மட்டும்தான் இந்த ஒற்றை யானைகளும் இல்லை கூட்டமாக யானைகளும் வந்து வரும். அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு கொஞ்சம் தைரியம் அதிகன்றதுனால உள்ளே போயிட்டு பக்கம்தான் இது ஃபயர் கேம்ப் மாதிரி க கொளுத்தி போடுறோம் இல்லை, அதனால எந்த காட்டு விலங்கும் வராதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா உள்ளே போயிட்டாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏன் உள்ளே போயிட்டு ஸ்டே பண்ணுறாருன்னா முக்கிய காரணம் என்னன்னா, அங்கே தாங்க கொஞ்சமாச்சும் டவர் கிடைக்கும் அவருக்கு. அவரோட மொபைலுக்கு டவர் கிடைக்குன்ற காரணத்துக்காகவே அங்கே உள்ளே போய் ஸ்டே பண்ணுறாருங்க. ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அப்படி அவர் காவல் காத்துட்டு இருக்கும் போது கரெக்டாக ஒரு பன்னெண்டு பதினோரு மணிக்கு, அதாவது பதினோருலேருந்து பன்னெண்டு மணி ஆகுதுங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா சரசரன்னு சத்தம் ஃபுல்லாகவே கேட்குதுங்க. உடனே ஒரு காட்டு பன்றின்னு நினச்சிக்கிட்டு ஆல்ரெடி இவங்க அப்பா வந்து ஒரு மண் பொந்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா கவரில் வந்து இது போட்டு மறைச்சி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த நாட்டு வெடிங்களெல்லாம், இந்த ஓலை வெடின்னு சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்து என்ன பண்ணுறாருன்னா கொளுத்தி போட்டு அந்த காட்டு பன்றியெல்லாம் விரட்டி விட்டுட்டு மறுபடியும் வந்து உள்ளே போய் படுத்துக்கிறாருங்க. அந்த இவர் எடுத்துகிட்டு போன ஒரு சின்ன சால்வு மாதிரி இருக்குங்க, அதை எடுத்து போட்டு மேலே போட்டுட்டு அப்படியே படுத்துட்டு மொபைலை வந்து யூஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வந்துக்கிட்டு அப்படியே மொபைல் எடுத்துக்கிட்டு டவர் கிடைக்காதனால அந்த அவரோட விளை அதாவது விளைஞ்சு நிற்கிற அந்த நிலத்தை சுற்றியுமே நடந்துக்கிட்டு அப்படியே சிக்னல் வர இடத்த தேடிட்டு இருக்காருங்க. அப்படி தேடிட்டே இருக்கும்போது இவர் ஆல்ரெடி படுத்துட்டு இருந்த ஏரியாவில் வந்து யாரோ நடந்து போகிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க இவருக்கு. உடனே ஒரு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு வேகமாக அங்கே ஓடுறாருங்க. அங்கே ஆல்ரெடி நம்ம இந்த ஸ்பீக்கர் வேறு வச்சுருந்தோம், பவர் பேங்க் இருக்குது, நம்மளோட சைக்கிள் வேறு அங்கே தானே உள்ளே நிப்பாட்டி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாருங்க. அங்கே ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சரி யாரோ இந்த பக்கம் பக்கத்து நிலத்துக்காரங்க யாருன்னா வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா திருடனா இருந்தால் என்ன எதுனா எடுத்துகிட்டு போயிருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அப்படியே படுத்துறாருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மொபைல் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து மொபைல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தூக்க கலக்கத்தில் மொபைல் வந்து மூக்கு மேலேயே விழுந்து போயிடுதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சரி இதுக்கு மேலே முழிச்சிட்டு இருக்க வேணாம்னு சொல்லி தூங்கிட்டு அப்படியே கரெக்டாக ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பக்கம் தூங்கியிருப்பாருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இவரோட பக்கத்துலேயே வந்து என்ன பண்ணுறதுன்னா, யாரோ நடந்து போகிற மாதிரி இந்த மூங்கில் இலைனா வந்து ரொம்பவே சரக்கெல்லாம் காஞ்சு போயிட்டு நடந்தாவே இந்த சரக்கு சத்தம் வந்து அதிகமாக கேட்கும். அப்படி கேட்குறத பார்த்து இவருக்கு முழிப்பு வந்துடுதுங்க. சுற்றி முற்றியும் பார்க்கும்போது யாருமே இல்லையே, ஒருவேளை ஏதாச்சும் இந்த காட்டு பன்றிகளோ இந்த காட்டு விலங்குகள் எதுனா வந்துருச்சோன்னு சொல்லிட்டு பயத்தோட என்ன பண்ணுறாருன்னா, கீழே கால் கீழே வந்து கால் வைக்கலாமா வேணாம்னு யோசிச்சுக்கிட்டு அந்த பெட்ஷீட்டை வந்து லைட்டாக வந்துட்டு விலக்கி பார்க்குறாருங்க. அப்போ அவர் பார்த்த காட்சி அவரால் நம்பவே முடியலைங்க. அந்த இடத்துல அந்த கேம்ப் ஃபயர் போட்டிருந்தார் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே அவிஞ்சு போயிட்டு அந்த அரைகுறை வெளிச்சத்தில் வந்து நல்லாவே தெரியுதுங்க. அங்கே ஒரு மனிதன் மாதிரியே ஒரு நல்ல ஹைட்டு, ஆனால் காட்டு விலங்கு கிடையாதுங்க, நல்லாவே ஹைட்டான ஒரு ஏழு அடி எட்டு அடி ஹைட்டில் வந்து ஒரு உருவம் நிற்கிறத பார்த்து இவர் அப்படியே பயந்து போயிட்டு பயத்தில் வந்து சாமி பேரை வந்து வேண்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. மொபைல் எடுத்தாலே மொபைலோட அந்த அன்லாக் பண்ணுற சவுண்டு வந்து கேட்டு அங்கே நிற்கிறது வந்து மனிதரான்னு கூட தெரியல, இல்லை அமானுஷ்மா உருவமான காட்டு விலங்கான்னு கூட என்ன ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை. இருந்தாலும் பயம் வந்து அவருக்கு அதிகாயிட்டு அதிகமாகிட்டே போயிட்டுருக்குங்க. அதோட இதய துடிப்பு வந்து ரொம்பவே துடிக்கிறது வந்து அவருக்கே ஃபீல் ஆகுதுங்க. ஃபுல்லாகவே அந்த குளிரில் கூட அவருக்கு வேர்த்து கொட்டிடுச்சு. இந்த நேரம் பார்த்து யாருமே இந்த இடத்துல இல்லையே, யாராச்சும் தூரமாக இந்த காவலுக்கு யாராவது இந்த விளக்கு வெளிச்சம் இருந்தால் கூட நம்ம ஓடிடலாம் அந்த தைரியத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளவே அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காருங்க. பயத்தோடய வேர்வை வந்து சொட்ட சொட்ட உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பயங்கரமாக சாமி பேரை சொல்லி ரொம்பவே அப்படியே பயத்தோடு வந்து வாய்க்குள்ளேயே வேண்டிக்கிட்டு இருக்காருங்க, எப்படியாச்சும் நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வேண்டிகிட்டே இருக்கும் போது சடனாக அந்த உருவம் மறைஞ்சு போகிறத இவர் நோட் பண்ணத உடனே கீழே விழுந்து அடித்து கட்டிலேருந்து கீழே விழுந்து கட்டில் சாய்ச்சிக்கிட்டு வேக வேகமாக ஓடுறாருங்க. அப்படி அந்த நாற்பது மீட்டர் தாண்டி அவரோட நிலத்துக்குள்ளே தூந்து ஓடும் போது இவரோட பின்னாடி வந்து யாரோ கழுத்து மேலே வந்து அடித்த மாதிரி கீழே வந்து தொப்புன்னு விழுந்து போயிடுறாருங்க. விழுந்த உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரோட லெஃப்ட் ஹேண்டு கையில் வந்து அடி விழுந்துருதுங்க. விரல் சுண்டு விரலுக்கு வந்து நல்லா வலுவான அடி விழுந்துருது. அதுக்கப்புறம் அப்பயும் என்ன பண்ணுறாருன்னா, கீழே மொபைலெல்லாம் போட்டுட்டு எழுந்து ஓட ஆரம்பிச்சிடாருங்க. அப்படி அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் பக்கம் ஓடி இருப்பாருங்க. அப்பயும் இவர் பின்னாடி வந்து யாரோ துரத்திட்டு வர மாதிரியே நல்லாவே இவருக்கு ஃபீல் ஆகுதுங்க. எப்பயுமே நம்ம நடந்து போகும்போது பின்னாடி யாருன்னா வந்தால் ஒரு சடனாக ஒரு பயம் ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவருக்கு ஒரு பயங்க. இவர் ஆல்ரெடி பயத்தில் தான் இருக்கார். இவர் ஓடும் போது பின்னாடி ஒருத்தர் ஓடி வர மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த இருட்டில். அப்படி ஓடிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் தாண்டின உடனே ஒரு வயதான பாட்டி ஒருத்தர், அவங்க ஊருக்கு வெளியே எப்பயுமே வசிக்கிறவங்க, அந்த வீட்டாண்ட போயிட்டு பாட்டியை பாட்டின்னு இவர் கத்த ஆரம்பிச்சாருங்க பயத்தில். கத்துன உடனே அந்த பாட்டி வந்து குடிசை தாங்க, வெளியே அந்த குண்டு பல்ப் லைட்டு ஒன்று எரிஞ்சிட்ருக்கு. அந்த வெளிச்சம் நின்று பயத்தோடய சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த ஆறு அடி ஏழு அடியில் பார்த்தாருல்ல அந்த உருவம், அந்த இருட்டிலே சுற்றி முற்றியும் பார்த்துக்கிட்டு அந்த பாட்டி கதவை திறந்த உடனே ஓடிடுறாருங்க உள்ளவே அந்த பாட்டி தள்ளி விட்டுட்டு. அதுக்கப்புறம் யாருப்பா நீன்னும் போது, நான் மாரிமுத்தோட பையங்க சரவணன், காலேஜில் படிச்சுட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே என்னப்பாச்சு, ஏன்பா இந்த நேரத்துக்கு இங்கே வந்திருக்க, காவலுக்கு போகலையா, உங்கள் அப்பாவுக்கு வேறு அடிபட்டுச்சுன்னாங்களே அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க அந்த காவலுக்கு வந்தேன், நான் அந்த மூங்கில் போதாரான போயிட்டு இது மாதிரி தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாரோ ஒரு ஏழு அடி எட்டு அடியில் வந்து நடந்துட்டு இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் நான் பயத்துலேருந்து ஓடும் போது எனக்கு முதுகில் வந்து இதை பிடிச்சி அப்புறம் கழுத்துலேயும் அடி விழுந்துச்சு, கீழே விழுந்து போயிட்டேன். என்னோட இந்த இடது கை விரல் வந்து ஃபுல்லாக வலிக்குது, உடஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன் கீழே விழுந்த வேகத்தில். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டான வந்துட்டு திரும்பி பார்க்கும்போது தான் அந்த உருவம் வந்து என்ன துரத்துல அந்த நிலத்துலேயே பாதியிலே நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடய வந்து அழுந்துக்கிட்டே சொல்கிறாருங்க. ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாத, உன் நிலத்தை தாண்டின உடனே இங்கே வந்துட்டு ஒரு முனியப்ப சாமியோட கல் இருக்குது, இது வந்து முனிஜார இருக்கிற கல், இந்த இடத்துல வந்து எந்த அமானுஷமும் வராது, நீ பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்துட்டு நீ பரவாயில்ல இங்கேயே தூங்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வெடியிற வரையும் அங்கேயே இருக்குங்க. அப்படி தூங்கி போன கொஞ்ச நேரத்துலேயே இவர் அந்த பாட்டி தூங்கிட்டாங்க. இவருக்கு பயம் வந்துடுது. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பக்கம் அந்த எலிகள் வந்து இந்த சாலையிலேருந்து ஓடினா கூட அந்த ஓலையோட சத்தத்துல இவருக்கு பயம் இன்னும் அதிகமாகிடுதுங்க. அதுக்கப்புறம் எழுப்பி அந்த பாட்டிக்கிட்ட நடந்தது எல்லாமே கேட்குறாருங்க. அந்த பாட்டி வந்து சொல்லுறாங்க, இது மாதிரி வந்துட்டு நீ காலேஜ் போயிட்டுப்பா, நீ காலேஜ் போன ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் இருந்தான் குடிச்சிக்கிட்டு அட்டுழியம் பண்ணிகிட்டு இருப்பான்ல, அவன் வந்துட்டு அவன் எப்படி இறந்தானே தெரியல, அந்த மூங்கில் புதரானை வந்து அவனை யாரோ அடித்து போட்டு கொன்னுட்டாங்களா என்னன்னு தெரியல, தலை மேலே கல் போட்டு கொன்னுட்டுப்பாங்க போல், அவன் அந்த இடத்துல தான் இறந்தான், ஏன் அது உங்கள் அப்பா உங்கள்கிட்ட சொல்லலையான்னு சொல்கிறாருங்க. இல்லை அப்பா வந்து தூங்கிட்டு இருக்காரு அடிப்பட்டதுனால, நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஒருவேளை அம்மா வந்துட்டு அதை கவனிக்காமல் விட்டுட்டுப்பாங்கப்பா, நீ அங்கே உள்ளெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டு, என்னப்பா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவன் இறந்ததுக்கப்புறம் கூட நிறையவே நடந்துச்சுப்பா, அதுக்கப்புறம் தான் உங்கள் அப்பாவே கூட இப்போ தான் ரீசெண்டாக தான் காவலுக்கே போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த மனுஷன் அங்கே வந்துட்டு ஒருத்தர் கீழே கல் மேலே தலையில் போட்டு கொன்னுட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, கொலையாது விபத்தான கூட தெரியலைங்க.
அவர் செத்ததுக்கப்புறம் வந்து அவருக்கும் யாரும் கிடையாது. அவர் குடிச்சிட்டு போகிறவங்களை சண்டை இழுத்துட்டு தான் கிடப்பாராம் அந்த மனுஷன். அவர் செத்ததுக்கப்புறம் அந்த அந்த மூங்கில் போகிற அந்த ஆடுகள் மாடுகள் ஓட்டிட்டு போகிறவங்கள வந்து இதை ஆக்கிரமிச்சு அவங்கள வந்து ஆக்குபை பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த கோழி ஆடு வெட்டினா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள விட்டுட்டு போவோன்னு சொல்லிட்டு டிமாண்டெல்லாம் வைக்குவாங்க அந்த ஆன்மா. அதனாலேயே அது ரொம்பவே அமானுஷ்யமான இடம்ன்றதுனால அந்த பக்கம் யாருமே பகல் பொழுது கூட போக மாட்டாங்க. ஒரு சிலர் அவங்களோட விளைபொருட்கள் வந்து இத்தனை வருஷமே கஷ்டப்பட்டு இத்தனை மாதம் கஷ்டப்பட்டு பொருள் வந்து யாரும் திருடிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக காவலுக்கு போவாங்க. அப்படி போன இடத்துல தாங்க நம்ம சப்ஸ்கிரைபரான சரவணுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வெடிஞ்சதுக்கப்புறம் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு லைட்டாக காய்ச்சல் வர மாதிரி இருந்த உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்து அந்த முனியப்ப சாமிக்கு பூஜையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த காவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப பகல் நேரத்தில் மட்டும்தாங்க இருக்காங்க. நைட் நேரத்தில் வந்து அந்த தானியம் வந்து திருடு போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறதே இல்லைங்க.